குடிஅரசு கட்டுரை, ஜூலை 12, 1925. ஒவ்வொரு மாகாணத்திலும் தேவஸ்தான சட்டம் தேவை. சித்திரபுத்திரன். ஜஸ்டிஸ் கட்சி மந்திரி பனகல்ராஜா கொண்டு வந்த சென்னை இந்து தேவஸ்தான மசோதா நிறைவேறாமல் செய்வதற்காக தமிழ்நாட்டில் ஒரு கூட்டத்தார் பொது மேடைகளிலும் பத்திரிகைகள் வாயிலாகவும் பகீரத பிரயத்தனங்கள் செய்த போதிலும் சட்டம் அமுலுக்கு வந்து தற்சமயம் திருப்திகரமான வழியில் காரியங்கள் நடந்து வருகின்றன என்பது நேயர்கள் அறிந்த விஷயம். திருப்பதி தேவஸ்தான நிதியிலிருந்து சந்திரகிரியில் ஒரு சர்வகலாசாலை ஏற்படுத்தப் போவதாக பனகல்ராஜா சமீப காலத்தில் தமது அபிப்பிராயத்தை வெளியிட்டதை கேட்டதும் இச்சட்டத்தின் விரோதிகள் அவர் மேல் சீறிவிழ ஆரம்பித்து விட்டார்கள். 63வது சட்டம் இப்படி சொல்லுகிறது, 76வது சட்டம் அப்படி சொல்லவில்லை என்றவாறு சிற்சில பத்திரிகைகளின் நிரூபங்கள் நாளுக்கு நாள் குவிந்து கொண்டிருக்கின்றன. சர்வகலாசாலை ஏற்படுத்துவதைக் காட்டிலும் முதலில் திருப்பதி கோயில் கோபுரத்தையும் ஏழுமலை படிகளையும் ஏன் பழுது பார்க்கவில்லை என்ற கேள்விகளை இது சமயத்தில் சிலர் கிளப்பி விடுவது ஆச்சரியமாயிருக்கிறது. இந்த விதண்டாவாதக்காரர்கள் இவ்வளவு நாள் எங்கு பதுங்கி கிடந்தார்களோ தெரியவில்லை. திருப்பதி தேவஸ்தானத்திற்கு சுமார் 17-18 லட்சம் ரூபாய் வருஷ வரும்படி இருப்பதாக தெரிகின்றது. இதில் 7 அல்லது 8 லட்சம் ரூபாய் செலவாகிறபடியால் வருஷா வருஷம் 10 லட்சம் ரூபாய் மீதப்படுகிறது. இந்த மீதி பணம் சிற்சில ஆடம்பர செலவுக்கும் சிற்சில பள்ளிக்கூடங்களை நடத்தவும் செலவு செய்யப்படுகிறது. அப்படியிருந்தும் இன்னும் 40 லட்சம் ரூபாய் மொத்தமாக மீதி இருக்கிறது. இந்த தொகையை கொண்டு ஒரு சர்வகலாசாலை ஏற்படுத்தப் போவதை கல்கத்தா பாபு ராமானந்த சாட்டர்ஜி அவர்கள் மாடர்ன் ரெவ்யூ என்ற தம் சஞ்சிகையில் மனப்பூர்வமாய் ஆதரித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, சென்னையில் இருப்பது போல ஒவ்வொரு ராஜதானியிலும் தேவஸ்தான சட்டம் ஏற்பட வேண்டுமென்றும் அப்பெரியார் அபிப்பிராயப்படுகிறார். அவரது அபிப்பிராயத்தை சந்தோஷத்துடன் ஆமோதிக்கிறேன். பனகல் ராஜாவின் நல்ல எத்தனத்திற்கு விரோதமாக சூழ்ச்சி செய்யும் சுயநல புலிகள் ஒரு பக்கம் இருக்க, சிறந்த தேசபக்தர்களில் ஒருவராகிய ராமானந்த பாபுவின் பாரபட்சமில்லாத அபிப்பிராயத்தை பொதுமக்கள் கவனிக்க வேண்டுமென்று வற்புறுத்துகிறேன்.